வணக்கம். குருவே சரணம். சொந்த வீடு கட்டும் யோகம் உங்களுக்கு வேண்டுமா? ஜாதகத்தில் செவ்வாய் வலிமையா இல்லை, எனக்கு எப்படி சார் சொந்த வீடு கட்டுற யோகம் வரும் அப்படின்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா அதற்கு ஒரு ஸ்தலம் இருக்கிறது. பழனியின் அடிவாரத்தில் உள்ள திரு ஆயினன்குடி. இந்த திரு ஆயினன்குடியில சுக்கிர பகவானின் அதிதேவதையாகிய மகாலட்சுமியும் ஆத்மகாரகனாகிய சூரியனும் கேட்ட வரங்களை அருளும் காமதேனுவும் பூமி யோகத்தை சொந்த வீடு கட்டும் தரும் யோகத்தை சொந்த இடத்தில் சொந்த இல்லத்தில் வசிக்கும் யோகத்தை தரக்கூடிய பூமாதேவியும் நாம் யாக வேள்வியில் செல்லும் ஆகூதிகளை அந்தந்த தேவதைகளிடம் கொண்டு சேர்க்கும் அக்னி பகவானும் இந்த ஐவரும் மகாலட்சுமி, சூரியன், காமதேனு, பூமாதேவி, அக்னி பகவான் இந்த ஐவரும் தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக தங்களுடைய சக்தியை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக இறைவன் முருகப்பெருமானை செவ்வாயின் அம்சமாகிய முருகப்பெருமானை வழிபட்டிய ஸ்தலம்தான் திரு ஆயினன்குடி. திருவாவினன்குடின்னு சொல்லுவாங்க. சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க 9 வாரம் செவ்வாய்க்கிழமை, வெளியூர்ல இருப்பேன்னா 9 மாதங்கள் வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு செவ்வாய்க்கிழமை, 9 மாதம் மாதம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை வெளியூரில் இருப்பவர்கள். அருகில் இருப்பவர்கள் 9 வாரம் செவ்வாய்க்கிழமை சென்று கோயிலிற்கு வெளியே இருக்க சரவண பொய்கை தீர்த்தத்தில் நீராடிவிட்டு, அது கட்டணம்லாம் இல்லை, ஃப்ரீ தான், நீராடிட்டு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை வாங்கி சாத்தி 9 விளக்குகள் ஏற்றி அங்குள்ள முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக சொந்த வீடு சொந்த இடம் அமையும். நான் இதை கடந்த 42 வருடங்களாக பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு சொல்லியுள்ளேன். அவர்களும் சென்று வழிபட்டிருக்கிறார்கள், சொந்த இல்லங்களிலே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் முயற்சித்து பாருங்கள். முருகப்பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சொந்த வீடு கனவு நிறைவேகட்டும். வாழ்த்துக்கள். Muneeswaran G, Dindigul, at Pandit MGP. 42 years experience at astrology and Yantra Mantra Tantra Yoga.